ஆ, இவ்வளோ பெரிய ஹோட்டலா? எதுக்குங்க இப்போ இங்கே கூட்டிட்டு வந்தீங்க?
விடு ராணி, நம்ம பொண்ணுக்கு பிறந்த நாள்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் போய் கணக்கு பார்க்கலாமா? விடு, சாப்பிடட்டும்.
ஐயையோ, எல்லாமே கெட்டுடும் போலயே. இன்னைக்கு தான் ஜெனி வரல, அவளுக்கு சேர்த்து நம்ம இங்கே என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம்னு பார்த்தா இந்த அம்மா எல்லாத்தையும் கெடுத்துருவாங்க போலயே. எம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவ ஒன்றும் தப்பா நினச்சிக்க மாட்டாம்மா. வேணும்னா நம்ம அவளுக்கு போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போலாம்மா. ஏங்க, இவளுக்கு அவ மேலே இவ்வளோ பாசம் பார்த்தீங்களாங்க?
ஏ ராணி, உனக்கு இந்த இட்லி தோசை வடை இதுவே போதுமா, இல்லை வேற எதுவும் சொல்லணுமா?
எனக்கு போதுங்க, இதுவே சாப்பிட முடியாது. ஏன், உனக்கு வேற எதுவும் வேணுமா மக்கா? இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் வேணாம். ஏய், இவ்வளோத்தையும் சாப்பிட்ருவியாடி? இவ்வளோ போட்டு வச்சிருக்க பீஸா, பர்கரு, சிக்கனு, எதையாவது ஒன்று வைய, தோலை உரிச்சு போடுவேன் உரிச்சு. இல்லைம்மா, எல்லாத்தையும் சாப்பிட்ருவேம்மா, ஒன்றும் மிச்சம் வைக்க மாட்டேம்மா.
சரி விடு ராணி, அவள் தான் சாப்பிட்ருவாள்ல, ஏன் அவளை போட்டு திட்டுற?
சரிங்க. அப்பாடா, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
என்ன ராணி, உனக்கு எதுவும் வேணுமா?
எனக்கு எதுவும் வேணாமுங்க, ஜெனிக்கு தான் போகும்போது வாங்கிட்டு போன சாப்பாடு. என்ன பண்ணாலும் அதை மட்டும் மறக்க மாட்டாங்க. சரிம்மா, நீங்கள் முன்னாடி போய்கிட்டே இருங்க, நான் அவளுக்கு வாங்கிட்டு வரேன். வாடி அம்மா ஜெனி, எல்லாரும் ஹோட்டலுக்கு போனோம். இன்னைக்கு உங்கள் அக்காவுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனால தான் போனோம்.
ஓ அப்படியா, சரி. என்னது, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு நானும் ஒரு பிள்ளை தானம்மா. என்னையும் நீங்கள் கூட்டிகிட்டு போகணுன்னு உங்களுக்கு தோணலையா? அவளை மட்டும் கூட்டிகிட்டு போய் அவளுக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஏ ஜெனி, அவங்க அக்கா உன் மேல பாசமா உனக்கும் தான் டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கா.
ஏ ஆமா ஜெனி, இந்தா சாப்பிடு. இட்லி, தோசை, வடை. என்ஜாய் பண்ணு.
என்னது என்ஜாய் பண்ணவா? ஹோட்டலுக்கு போய் நீ என்னடி என்னை விட்டுட்டு சாப்பிட்ட?
அது அவன் நிறைய சாப்பிட்டா ஜெனி, பீட்சா, பர்கரு, சிக்கனு.
ஆமாடி ஜெனி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். இன்னைக்கு மாதிரி என் பர்த்டே இருந்ததே இல்லை தெரியுமா?
என்னடி சொல்கிற? பீட்சா, பர்கரு, சிக்கனா? அப்புறம் எனக்கு மட்டும் என்னத்துக்குடி இட்லி வாங்கிட்டு வந்த? அம்மா, நான் ஏதாவது பண்ணால் மட்டும் என்கிட்ட சண்டைக்கு வருவீல்ல? இதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா? எனக்காக இது மட்டும் தான் அவள் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் நீங்கள் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவீங்களா? எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ, என்னடி சொல்ற நீ? வாங்கிட்டு வந்ததை வேஸ்ட் பண்ண போறியா? ஒழுங்கு மரியாதை தின்னு. ஆமா சொல்லிவிட்டேன்.
ஏ சாப்பிடு மக்கா, வாங்கிட்டு வந்தாச்சுல்ல, அடுத்த தடவைக்கு உனக்கு பிடிச்சதை வாங்குவோம், சரியா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம். எனக்கு இப்போவே பீட்சா பர்கர்லாம் வேணும். இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
ஒழுங்கு மரியாதையும் இப்போ இதை தின்னு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். வாங்கியாச்சு, வேஸ்ட் பண்ண முடியாது. இப்போ நீ இதை மட்டும் இதை சாப்பிடல, கையை காலை முறிச்சு போடுவேன், முறிச்சு.
என்னம்மா அவளை மட்டும் அவள் இஷ்டத்துக்கு விடுறீங்க, எனக்கு மட்டும் நான் கேட்டதை வாங்கியே தரமாட்டுறீங்க.
இப்போ நான் உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே நீ இதை சாப்பிடல, உனக்கு அவ்வளோதான் அடி இருக்கு பார்த்துக்க. ஏ ஜெனி, இப்பயாவது புரிஞ்சுக்கோடி, நீ ஒன்றும் என் தங்கச்சி கிடையாது, சரியா? உன்னைய சின்ன பிள்ளையா இருக்கும்போது குப்பை தொட்டியிலேருந்து தான் அப்பா அம்மா எடுத்துட்டு வந்தாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் எனக்கு சாப்பாடு நல்லா வாங்கி தராங்க, உனக்கு வாங்கி தரல, சரியா?
ஏன் பொய் தானே சொல்கிற ஜெனி? ஜெனி சொல்லிட்டு போடி, பொய் தானே சொல்கிற?
இட்லியை தின்னுடி, இன்னைக்கு உனக்கு அதுதான் விதி.